வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நிமிர்ந்து கணினியை பார்ப்பதும் குனிந்து ஃபைலை பார்ப்பதும் பிறகு நகத்தை கடித்து துப்புவதுமாக அமர்ந்திருந்தாள் உதயா. அவளும் தான் என்ன செய்வாள்? படிப்பிற்கும் வேலைக்கும் வித்தியாசம் இருக்கும் என்று தெரியும். ஆனால் இப்படி மலையளவு வித்தியாசம் இருக்கும் என்று அவள் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. திரும்பி விக்ரமை பார்த்தாள். அவன் விட்டால் லேப்டாப்பிற்குள் சென்று படுத்து விடுவான் போல. அந்த அளவிற்கு அதை கட்டி பிடித்து கொண்டு ஆராய்ந்து கொண்டிருந்தான். ஐயோ, எப்படி போட்டாலும் எரர் காட்டுதே, இன்னைக்கு மட்டும் தப்பு பண்ணினோம் மண்டகப்படி கிடைக்கிறது நிச்சயம். அவள் புலம்புவதில் உண்மை இருக்கத்தான் செய்தது. அவளுக்கு தெரியவில்லை என்றால் அவன் சொல்லி கொடுப்பான் தான். ஆனால் அதற்கு முன் இது கூட தெரியாமல் நீ என்ன இன்ஜினியரிங் படிச்சுட்டு வந்த என்று அவளுக்கு ஒரு டோஸ் கொடுத்து விட்டு தான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பான். அவள் வந்து சேர்ந்த இந்த 3 மாதத்தில் அவனிடமிருந்து ஒரு 500 முறையாவது திட்டு வாங்கியிருப்பாள். அவளுக்காவது பரவாயில்லை, வேறு ஏதோ ஒரு பெண் வேலையில் தவறு செய்து விட்டாள் என்று ஃபைலை தூக்கி விட்டெறிந்தான். உதயாவிற்கே பார்க்க பாவமாக போய்விட்டது. ஆஹா, மணி வேற நாளாகிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ஃபைலை பற்றி கேட்பானே. அவள் யோசித்து கொண்டிருக்கும் போதே அவன் அதை பற்றி கேட்டுவிட்டான். உதயா, நான் கொடுத்த ப்ரோக்ராமை ஃபினிஷ் பண்ணிட்டியா? இல்லை, அதில் ஏதோ எரர் காட்டுது. திக்கி திணறி ஒரு வழியாய் அவள் கூறி முடிக்க அவனுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. என்னது, எரர் காண்பிக்குதா? 2 நாளாக அந்த ப்ரோக்ராமை தானே கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்க, இதை முன்னாடியே என்கிட்ட சொல்றதுக்கு என்ன? இன்னைக்கு ஈவினிங் இந்த ஃபைலை கிளைண்ட் கிட்ட சப்மிட் பண்ணணும், இப்போ வந்து கூலாக சொல்கிற. அவனது கோபத்திலும் நியாயம் இருக்கத்தான் செய்தது. ஒரு முக்கியமான கிளைண்ட்டுக்கு அன்றே அனுப்ப வேண்டிய ஃபைல் அது. இடியட், கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? உன்னை சொல்லி தப்பில்லை, எல்லாம் என்னை சொல்லணும். இவ்வளவு முக்கியமான ஒர்க்கை உன்கிட்ட கொடுத்தேன் பாரு. முட்டாள் முட்டாள், நீ எல்லாம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டது ரொம்ப தப்பு. பேசாமல் வீட்டில் இருந்திருந்தேனா அத்தையும் மாமாவும் மாப்பிள்ளை பார்த்து கட்டி வச்சிருப்பாங்க. அவன் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போக அவளுக்கும் கோபம் வந்தது. போதும், நிறுத்துங்க, என் பர்சனல் பற்றி பேச உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை. கொடுத்த ஒர்க்கை முடிக்கலைனாலும் இந்த கோபத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இருவரும் மாறி மாறி கத்தி கொண்டிருந்தனர். இன்னைக்கு நைட்குள்ளே இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி உங்கள் டேபிளில் சப்மிட் பண்ணுறேன். கோபத்துடன் உரைத்தவள் வேகமாக கீபோர்டை தட்ட ஆரம்பித்தாள். மெதுவாமா, இந்த கீபோர்ட் கம்ப்யூட்டர் எல்லாம் என்னுடைய சொத்து, உன் வீட்டு சொத்து இல்லை. கிண்டலாக கூறியவனுக்கு அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. ஒரு நிமிடம் திரும்பி அவளை பார்த்தவன் பின் தோளை குலுக்கிக் கொண்டு தன் வேலையில் ஆழ்ந்தான். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. வேலை நேரம் முடிந்து அலுவலகத்தில் இருந்த அனைவரும் கிளம்பிவிட எஞ்சியிருந்தது அவனும் அவளும் தான். இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சோம்பல் முறித்தபடி நிமிர்ந்தவனின் கண்களில் உதயா விழுந்தாள். திரும்பி கடிகாரத்தை பார்த்தான். மணி 8 என்றது.
இவ இன்னும் கிளம்பலையா? மணி 5 அடிச்சா டான்னு கிளம்பிடுவாளே. மனதிற்குள் யோசித்தவன் உதயா என்றழைத்தான். அவளிடம் பதிலில்லை. உதயா, உன்னைத்தான் கூப்பிடுறேன். நீ வீட்டுக்கு கிளம்பு. அந்த ப்ரோக்ராமை நான் பார்த்துக்கிறேன். தேவையில்லை, ஒர்க் கம்ப்ளீட்டட். கணினியை அணைத்துவிட்டு தன் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு எழுந்தவள் அவனிடம் ஒரு பென் டிரைவை நீட்டினாள். அதை வாங்கி தன் லேப்டாப்பில் செருகி சரிபார்த்தவனின் விழிகளில் திருப்தி வந்தமர்ந்தது. இதை முன்னாடியே செய்யறதுக்கு என்ன, என்கிட்ட திட்டு வாங்கணும்னு உனக்கு வேண்டுதலா? எனக்கு தேவைதான் சார். அப்புறம் இந்த கம்பெனிக்குள்ளே நீங்கள் என்னுடைய எம்டி, நான் உங்களுடைய எம்ப்ளாயி. ஸோ என்னை போவான்னு கூப்பிடாம மிஸ் உதயா போங்க வாங்கன்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும். இதுவும் நான் சொன்னதில்லை, நீங்கள் சொன்னதுதான் சார். அவன் அன்று தன்னை சார் என்று அழைக்க சொன்னதை ஞாபகம் வைத்துக்கொண்டு அவள் கூற அவளது கோபத்தில் அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ஹாயாக நாற்காலியில் சாய்ந்தவன் லேசாக அதை ஆட்டியபடி ரசனையுடன் அவளையே பார்த்தான். அப்படியா? பட் நான் உன்னை அப்படி கூப்பிட முடியாது. ஏன்? மற்ற ஸ்டாஃப்ஸ் கிட்ட போங்க வாங்கன்னு மரியாதை கொடுத்துதானே பேசுறீங்க? சண்டை கோழியாய் அவள் சிலிர்த்தாள். ஆமாம், ஆனால் அவங்க யாருமே என்னுடைய அத்தை பொண்ணு இல்லையே. ஏனோ அவனுக்கு அவளிடம் வம்பிழுக்க வேண்டும் போல் இருந்தது. கோபத்தில் மூக்கு விடைக்க சிறு பிள்ளையாய் சண்டை போடுபவளை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவனுக்கு. இதே பதிலை நானும் சொல்லலாம் இல்லையா? இனிமேல் என்னாலேயும் உங்களை சார்னு கூப்பிட முடியாது. ஓகே, அப்போ வேற எப்படி கூப்பிடுவ? இதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிட்டுட்டு இருந்தேனோ அப்படி. அதுதான்மா, எப்படி? அவள் வாயை திறந்து அத்தான் என்றழைக்க வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு வந்தது. அதுதான் அத்தான் என்றழைக்க வந்தவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். நாற்காலியில் சுழன்றபடி கையில் ஒரு பேனாவை வைத்து சுற்றி கொண்டு அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் அவன். அவனது கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்று அவளை என்னவோ செய்தது. கமான். அவன் புருவங்களை உயர்த்த அவள் திக்கி திணறி தடுமாறினாள். எத்தனையோ முறை அவனை அத்தான் என்று அழைத்திருக்கிறாள்தான். ஏனோ இப்பொழுது அப்படி அழைக்க முடியாமல் என்னவென்றே விளங்காத வெட்கம் வந்து தடுக்க செந்தாமரையாய் முகம் சிவந்து அல்லிமலராய் தலை கவிழ்ந்தது அந்த பெண்மை. அதில் அந்த ஆண்மை எதை கண்டு கொண்டதோ வாய்விட்டு சிரித்தது. நான் கிளம்புறேன் முணுமுணுத்தபடி ஓட பார்த்தவளை, ஏய் இரு, 10 நிமிஷம் வெயிட் பண்ணு, நானும் வந்துடுறேன். நைட் டைம்ல நீ தனியாக போக வேண்டாம் என்று அவளை தடுத்தவன் அடுத்த 10 நிமிடங்களில் தனது வேலைகளை முடித்துவிட்டு கார் சாவியை எடுத்துக்கொண்டு எழுந்தான். இருவரும் காரை நோக்கி நடந்தனர். என்னுடைய ஸ்கூட்டி நாளைக்கு வந்து அதை எடுத்துக்கோ. அவளுக்காக கார் கதவை திறந்து விட்டவன் சுற்றி வந்து காரை கிளப்பினான். மெதுவாக போக்குவரத்தில் கலந்து சாலையில் நகர ஆரம்பித்தது அவனது கார்.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான். காரில் இருந்த எஃப்எம்மிலிருந்து பாடல் ஒலித்தது. திரும்பி உதவையாவை பார்த்த விக்ரம் கடகடவென சிரித்தான். எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைமா, அதுவா பாடுது போலியாய் பயந்தபடி அவன் கூற, கிண்டல் பண்ணாதீங்க சினுங்கினாள் அவள். இதழ் குவித்து விழிகள் சுருக்கி அழகாய் சினுங்கியவளை அள்ளிக்கொள்ள பரபரத்தன அவனது கரங்கள். விக்ரம், வர வர நீ சரியில்லை அவனது மனசாட்சி குரல் கொடுக்க, இவதான் சரியில்லை, இவ பக்கத்தில் இருக்கும்போதுதான் இப்படி என்னென்னவோ தோணி தொலைக்குது மனசாட்சியை எதிர்த்து குரல் எழுப்பியவன் அவசரமாக சாலையில் கவனமானான். இருவருக்கும் இடையில் சிறிது நேரம் மௌனம் நிலவியது. உதயா, விக்ரம் தான் அமைதியை கலைத்தான். ம். நீ என்னை சார்னெல்லாம் கூப்பிட வேண்டாம், எப்பவும் போலவே கூப்பிடு. ம். இப்போ கூப்பிடலாமே. ம். காதில் அணிந்திருந்த ஜிமிக்கி ஆட தலையாட்டினாள் அவள். ப்ளீஸ், எனக்காக ஒரு முறை கூப்பிடலாமே. அவனுக்கே அவன் புதிதாக தெரிந்தான். இப்படி எந்த பெண்ணிடமும் கெஞ்சி பழகியிராதவன் அவன். வெளிநாட்டில் படித்த போது கூட தன்னிடம் பழகிய பெண்களிடமிருந்து தள்ளி நின்றவன். அப்படிப்பட்டவன் இவளிடம் எப்படியோ விழுந்துதான் போனான். ப்ளீஸ் அவன் மீண்டும் கெஞ்ச வாயை திறந்தவளுக்கு வார்த்தைதான் வரவில்லை. அவள் திக்கி திணறிக் கொண்டிருக்க அவன் காரை ஓரமாக நிறுத்தியே விட்டான். அவர்களது வீட்டிற்கு செல்லும் கிளைச்சாலை அது. அங்கு போக்குவரத்து அவ்வளவாக இருக்காது. அவன் காரை நிறுத்தவும் கேள்வியுடன் அவனை நோக்கினாள் அவள். நீ என் கண்ணை பார்த்து அத்தான்னு கூப்பிடு, அப்போதான் காரை எடுப்பேன். அவன் சட்டமாக சாய்ந்து அமர்ந்து கொள்ள அவள் தடுமாறி போனாள். ப்ளீஸ், என்னால் முடியல. என்னாலேயும் முடியாது. நிமிடங்கள் கடந்து கொண்டிருக்க அவன் தன் பிடிவாதத்திலிருந்து இறங்கி வருவதாக இல்லை. அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கும் குறுகுறு பார்வை வேறு அவளை என்னவோ செய்ய, எப்படியாவது அவனை அத்தான் என்று அழைத்துவிட வேண்டும் என்ற முடிவுடன் அவள் நிமிர, ரசனையுடன் லேசாக கீழ் உதட்டை கடித்தபடி அவளையே பார்த்து கொண்டிருந்த அவனுடைய பார்வை அவளது வாயை கட்டி போட்டது. பெண்ணவளின் இதய துடிப்பு அவளுக்கே கேட்டது. நாணத்தில் முகம் சிவந்து போய் அத்தான் என்ற ஒற்றை வார்த்தையை சொல்ல முடியாமல் தடுமாறியவள் மிக அழகாய் அவனது இதய சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து விட்டாள். பியூட்டிஃபுல் அவன் முணுமுணுக்க, என்ன தடுமாறினாள் அவள். இந்த முகச்சிவப்பு, I am just going mad. இது என்னை பைத்தியக்காரனாக்குது உதயா. ஏதேதோ பிதற்றியவனின் கரம் உயர்ந்து சென்று அவளது கன்னத்தை வருட போனது. மான்குட்டியாய் மருண்டு விழித்தபடி கார் சீட்டோடு ஒன்றியவளின் முகத்தில் எதை கண்டானோ சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்டவனாய் விருட்டென்று காரை கிளப்பினான். தொடரும். தோழியா என் காதலியா அத்தியாயம் 8. அபிருத்ரனின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. அவன் அமர்ந்திருந்தது என்னவோ லைப்ரரியில்தான். ஆனால் அவன் கவனம் எல்லாம் முன்னால் பரப்பி வைக்கப்பட்டிருந்த புத்தகத்தில் இல்லாமல் பக்கத்து ஜன்னல் வழியே தெரிந்த மரத்தடியில் இருந்தது.
அங்கு சித்தார்த்தும் ஆராதியாவும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சித்தார்த் எதுவோ கூற அதற்கு வெட்கப்பட்டு புன்னகைத்து கொண்டிருந்த ஆராதியா அபிக்கு புதிதாக தெரிந்தாள். அபியும் தியாவும் இதற்கு முன் எத்தனையோ முறை சிரித்து பேசியிருக்கிறார்கள்தான். ஆனால் அப்பொழுதெல்லாம் இந்த நாணம் கலந்த வெட்கத்தை ஒரு முறை கூட அவள் முகத்தில் அவன் கண்டதில்லை. அவன்கிட்ட பேசும்போது மட்டும் இவன் முகம் சிவந்து போயிடுது. நிமிர்ந்து அவன் கண்ணை பார்க்கிறதுக்கு இப்படி வெட்கப்படுறா. இதுவே நம்ம கிட்ட குளிச்சுட்டு பாத்ரூம்ல நின்று அபி டவல் எடுத்துக்கொடுன்னு கேட்கும்போது கூட வெட்கம் இருக்கிறதில்ல. அப்படி மயக்கி வச்சிருக்கிறான் அவன். கோபத்தில் குமுறியவனின் மனசாட்சி முண்டிக்கொண்டு வெளியே வந்தது. அவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ், கெஞ்சிக்கிறாங்க இல்லை வெட்கப்பட்டுக்கிறாங்க, உனக்கென்ன வந்துச்சு, நீ உன் வேலையை பாரு என அதட்டல் போட்டது. இந்த ஒரு மாத காலமாக அவனும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். வகுப்பு நடக்கும் நேரங்கள் தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் அவள் சித்தார்த்துடன் தான் இருக்கிறாள். அபிருத்ரனுடன் அவள் செலவழிக்கும் நேரம் மிகவும் குறைந்துவிட்டது. காலையில் அவளை கல்லூரிக்கு அழைத்து வரும்போதே சித்தார்த் அவளுக்காக காத்து கொண்டிருப்பான். சித்தார்த் நின்றால் அந்த இடத்தில் இருக்க அபிக்கு விருப்பம் இருக்காது. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆச்சு என்று எதையாவது காரணத்தை சொல்லிவிட்டு விலகி விடுவான். வீட்டில் இருக்கும் நேரத்தையும் ப்ராஜெக்ட், படிப்பு என்று பிற வேலைகள் அவர்களது நேரத்தை குடித்துவிடும். சொல்லப்போனால் காலையும் மாலையும் அவளை அழைத்துச் செல்லும் நேரம் மட்டும்தான் அவள் அவனுடன் செலவழிக்கும் நேரம். அதற்கும் சித்தார்த் உருவில் தடை வந்தது. அன்று கல்லூரி முடிந்து தியாவும் அபியும் கிளம்ப ஆயத்தமாக சரியாக அந்நேரம் சித்தார்த் அங்கு வந்தான். அபி, இனிமேல் ஈவினிங் நானே தியாவை டிராப் பண்ணிடுறேனே, சித்தார்த் கேட்கவும் மறுக்கத்தான் நினைத்தான் அபிருத்ரன். ஆனால் ஆராதியா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும் அவளுக்கு விருப்பம் போல என்று எண்ணியபடி அமைதியாக சரி என்று தலையாட்டி விட்டான். அன்றிலிருந்து சித்தார்த் தான் ஆராதியாவை கொண்டு வந்து வீட்டில் விடுகிறான். கலகலவென்ற சிரிப்பு சத்தம் காதில் விழ அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் எழுந்து கொண்டான் அபிருத்ரன். லைப்ரரியிலிருந்து வெளியேறி மரத்தடியை நோக்கி நடந்தவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. தியா, காலேஜ் முடிஞ்சு 2 மணி நேரம் ஆகுது, இன்னும் நீ கிளம்பலையா? சற்று கடுப்புடன் அவன் வினவ அவளை முந்திக்கொண்டு பதில் கூறினான் சித்தார்த். அபி, இன்னைக்கு நானும் தியாவும் டின்னருக்கு வெளியே போறோம். டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறேன், சித்தார்த் கூற அவனுக்கு வந்ததே கோபம். What is this தியா, இது என்ன புது பழக்கம் என்று அவளை பார்த்து சீறினான். இல்ல அபி, சித்தார்த் தான் டின்னருக்கு போலாம்னு கூப்பிட்டாரு, அவள் இழுக்க. உடனே நீ சரின்னு சொல்லிட்டியா? பல்லை கடித்து கொண்டு வினவினான் அபிருத்ரன். அபி, இப்போ எதுக்கு தியா மேல கோபப்படுற? அவளை வெளியே கூட்டிட்டு போகிற உரிமை எனக்கு இருக்குது. நீ அவளுடைய ஃப்ரெண்ட் மட்டும்தான், நான் அவளுடைய லவ்வர், புரிஞ்சுக்க. சித்தார்த் குரலிலும் கோபம் எட்டி பார்த்தது. சுல்லென்று பெருகிய கோபத்தை கைகளை இறுக மூடி கட்டுப்படுத்தியவன், அதையேதான் நானும் சொல்றேன் சித்தார்த், நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் மட்டும்தான், இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல. தியா எங்க வீட்டு பொண்ணு, இப்படியெல்லாம் கண்டபடி வெளியே சுத்த நான் அலோவ் பண்ண மாட்டேன், உனக்கு புரிஞ்சுதா என்று சீறினான்.
அபி, நீ உன் லிமிட்டை கிராஸ் பண்ற. எங்க விஷயத்துல நீ தலையிடுறதை நான் விரும்பல. அதை தியா சொல்லட்டும். இருவரின் வாக்குவாதமும் திசை மாறுவதை உணர்ந்த ஆராதியா அவசரமாக பேச்சின் ஊடே குறுக்கிட்டாள். ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போடுறதை எப்போதான் நிறுத்துவீங்க? சித்தார்த், அபி சொல்றதும் சரிதான். நாம வெளியே எங்கேயும் போக வேண்டாம். அதையெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம். அவனிடம் கண்களால் கெஞ்சியவள் விரைப்பாய் நின்றிருந்த அபிருத்ரனிடம் திரும்பி, நீயும் டக்கு டக்குன்னு கோபப்படாதே அபி. உங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப் எனக்கு ரொம்ப முக்கியம். வா, வீட்டுக்கு கிளம்பலாம். பாய் சித்தார்த் என்றபடி அவனை இழுத்து கொண்டு சென்று விட்டாள். சே! சித்தார்த்தால் கோபத்துடன் தரையை எட்டி உதைக்கத்தான் முடிந்தது. கோபத்துடன் பைக்கை விரட்டி கொண்டு வந்தான் அபிருத்ரன். பின்னால் அமர்ந்திருந்தவளுக்கு அவனுடைய இந்த வேகம் பயத்தை அளித்தது. கொஞ்சம் மெதுவா போ. அவள் கூறியவுடன் இன்னும் வேகம் எடுத்தானே தவிர குறைக்கவில்லை. அபி, இது நம்ம இந்தியா இல்லை, கனடா. மாட்டினால் என்ன ஆகும்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. பைக் செல்லும் வேகத்தில் எங்கே விழுந்து விடுவோமோ என்று பயந்தபடி அவனது இடையை இரு கைகளாலும் இறுக்கி பிடித்து கொண்டு கத்தினாள் அவள். சட்டென்று பைக்கின் வேகம் குறைந்தது. அவள் கூறியதற்காக குறைத்தானோ இல்லை முதுகில் அவனுணர்ந்த அவளது மென்மைகளை உணர்ந்து குறைத்தானோ அவனுக்கே வெளிச்சம். வீட்டின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தவன் பொத்தென்று அவனது பையை சோபாவில் தூக்கி எறிந்ததிலேயே அவனது கோபம் அவளுக்கு புரிந்தது. அவள்தான் அவனது மனதை காட்டும் கண்ணாடி ஆயிற்றே. அவனது கோபத்தை அவளால் தாங்க முடியவில்லை. எதுக்கு இவ்ளோ கோபம் அபி? கேட்டே விட்டாள். சோபாவில் அமர்ந்திருந்தவன் ஷூவை கழட்டி வீசி எறிந்தான். உதட்டை குவித்து மூச்சு விட்டவள் அவன் வீசியெறிந்த ஷூவை எடுத்து காலணிகள் வைக்கும் அலமாரியில் வைத்துவிட்டு அவன் காலடியில் வந்து அமர்ந்தாள். அபி! அவள் அழைக்க அவன் திரும்பிக்கூட அவளை பார்க்கவில்லை. உர்ரென்று முகத்தை வைத்துக்கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தான். அவனது கன்னத்தை பற்றி தன்னை காணச் செய்தவள், சித்தார்த் என்னை காதலிக்கிறார் அபி. அவருடைய விருப்பங்களுக்கும் ஆசைகளுக்கும் நான் மதிப்பு கொடுக்கணும்லடா. அதனால தான் டின்னருக்கு ஓகே சொன்னேன். தன் தலை நிலையை புரிய வைத்திட முயன்றாள். புருவங்கள் முடிச்சிட அவளை ஆழ்ந்து நோக்கியவன், ஓ, நாளைக்கு அவன் லாட்ஜுக்கு கூப்பிடுவான், அவனுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு அவன் கூட போயிடுவியா? அமிலத்தை அள்ளி வீசியதைப் போல் வார்த்தைகள் வந்து விழுந்தன. கண்கள் நிலை குத்திவிட அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டாள் அவள். என்ன வார்த்தை சொல்றான்? அவளது மனம் என்னுடைய அபியா இப்படி திடும் திடுமென அடித்து கொண்டது. அவனது கன்னத்தை பற்றியிருந்த அவளது கரம் தானாய் கீழே இறங்கியது. அவளது அதிர்ச்சியில்தான் அவனுக்கு தான் என்ன பேசினோம் என்பதை உரைக்க சே முகத்தை திருப்பிக் கொண்டான். அவளை பார்த்து இப்படியொரு வார்த்தை பேசிவிட்டோமே. மனம் பதறி துடித்தாலும் அவன் பட்ட காயமும் கோபமும் அவளை சமாதானப்படுத்த முன்வரவில்லை. என்ன வார்த்தைடா பேசுற? அவளது விழிகளிலிருந்து கண்ணீர் பொலபொலவென்று வழிந்தது.
யோசிச்சு பாருடி, நானும் நீயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எவ்வளவு நாளாச்சு தெரியுமா? அவனை லவ் பண்ண ஆரம்பித்த பிறகு நீ என் கூட பேசுகிற டைம் குறைஞ்சு போச்சு. நமக்கு இடையில அவன் வந்துட்டான்டி. அவனுடைய ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றணுமல்லன்னு என்கிட்ட கேட்கிறையே, உன் அபியுடைய ஆசை என்னன்னு உனக்கு தெரியுமாடி? மனம் வலிக்க வலிக்க அவளிடம் வினவியவன் எழுந்து தன்னறைக்கு சென்று விட்டான். நிலைக்குத்திய பார்வையுடன் ஸ்தம்பித்து போய் அமர்ந்திருந்தது அவள்தான். அவனது கண்களில் அவள் பார்த்த வலி வேதனை இதுவரை அவள் காணாதது. அபி சொல்லித்தானே சித்தார்த்தோட காதலுக்கு ஓகே சொன்னோம். ஆனால் அந்த காதல் என் அபியை வலிக்கச் செய்யுதா? அவள் மனம் குழம்பி தவிக்க ஆரம்பித்தது. அவளை பொறுத்தவரை அவளுக்கு எல்லாமே அபிதான். அவனை முன்னிறுத்தித்தான் அவளுடைய விருப்பு வெறுப்பு ஆசை என அனைத்தும் இருக்கும். இருவர் மனதிலுமே காதல் உறைந்திருந்தது. ஆனால் அதை நட்பு என்று உணர்ந்திருந்தார்கள் இருவருமே.